வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் Gmail account உருவாக்குவது எப்படி என்பதை எளிமையாக ஸ்டெப் பை ஸ்டெப் கற்றுக்கொள்வோம். கடைசி வரை பாருங்க, உங்களுக்கும் புதிதாக Gmail account open செய்யலாம். எங்கள் SocioXone சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்க்கு கொடுத்து கொள்ளுங்கள். அப்போதான் நாங்கள் போடும் முக்கியமான வீடியோக்கள் உங்களை வந்து அடையும். முதலில் உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் பிரவுசர் ஓபன் பண்ணுங்க. அங்கு சைன் இன் ஜிமெயில் என்று டைப் பண்ணுங்க. இப்போ ஜிமெயில் பேஜ் வந்தவுடன் கிரியேட் அக்கவுண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கு பிறகு ஃபார் மைசெல்ஃப் அல்லது ஃபார் பிசினஸ் என்ற ஆப்ஷன் வரும். இங்கே நாம் ஃபார் மைசெல்ஃப் செலக்ட் பண்ணுவோம். உங்கள் ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அடுத்த பக்கத்தில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் டீடைல்ஸ் கொடுக்க சொல்லும். பிறகு நீங்கள் விரும்பும் யூசர் நேம், அதாவது உங்கள் ஜிமெயில் ஐடி எழுதுங்கள். பாஸ்வேர்ட் ஸ்ட்ராங் உருவாக்குங்கள். எடுத்துக்காட்டாக A B C at one two three four. இப்போது கூகுள் டேர்ம்ஸ் அண்ட் பிரைவசி வரும். அதை கீழே ஸ்க்ரோல் பண்ணி I agree click பண்ணுங்க. அதுவே உங்கள் புதிய Gmail account ready. இப்படிதான் எளிமையா Gmail account உருவாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.